Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ சசிகலா பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க, எடப்பாடியும் பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. சசிகலா இதில் எளிமையாக அதிக கூட்டங்களை பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பிறந்த நாள் அன்னைக்கு நடக்க போகுது. சசிகலா நடத்துறது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் நடக்குது, அது உசிலம்பட்டில் நடக்குது. எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் நடத்த போகிறதா சொல்கிறாங்க. மொதல் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு கண்டிஷன் போட்டிருந்தார், அண்ணாமலையை தமிழக பாஜக இருந்து பதவியிலிருந்து தூக்கணும், அப்போ தான் நான் கூட்டணிக்குள்ள வருவேன்ற மாதிரி. இப்போ பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அதிமுக போச்சுல செங்கோட்டையன்றதாங்க கூட்டணிக்கு வருவோன்ற மாதிரி. இப்போ சசிகலா இவ்வளோ பெரிய கும்பலை வந்து அதிமுக இருந்து கும்பலை கூட்டுவாங்கன்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம், தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் ஆதரவாளர் போவாங்க, அமமுக தொண்டர்களும் போவாங்க. ஐயப்பன் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு கலந்துக்க போறதா சொல்றாங்க, அதாவது சசிகலாவோட பொதுக்கூட்டத்தில். அது மட்டும் கிடையாது, செங்கோட்டையன் ஆதரவாளரும் சேலத்திலேருந்து பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் பார்த்தீங்கன்னா சசிகலாவோட பொதுக்கூட்டத்தில் கலந்து போகிறதா சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னாடி ஏற்படுத்தும்னு சொல்றதுக்காண்டி தான் பார்த்தீங்கன்னா டெல்லி சசிகலாவுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்து ஒரு பச்சை கொடி காமிச்சிருக்கதா சொல்றாங்க. இனி எளிதாக சசிகலா பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றதுக்கான வாய்ப்பு இருக்கு செங்கோட்டையன் மூலமா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் the studio.